வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டில் 4வது மாதம் 7வது நாள் திங்கட்கிழமை. உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, பனித்துளி முட்டி சிந்தும் மலரின் வாழ்க்கை ஒரு நாளே ஆனாலும் அனைவரும் தன்னை ரசிக்க மகிழ்வாக இருக்கச் செய்கிறது. தானும் மகிழ்கிறது. அதுபோல் நாமும் இருக்கும் வரை மகிழ்வாக இருப்போம். மற்றவரை மகிழ வைப்போம். பனித்துளி முட்டி சிந்தும் மலரின் வாழ்க்கை ஒரு நாளே ஆனாலும் அனைவரும் தன்னை ரசித்து மகிழ்வாக இருக்கச் செய்கிறது. தானும் மகிழ்கிறது. அதுபோல நாமும் இருக்கும் வரை மகிழ்வாக இருப்போம். மற்றவரையும் வாழ வைப்போம். சிந்திப்போம். சில நிமிடம் சிந்தித்து தான் பார்ப்போம். மீண்டும் அதிகாலை மீண்டும் சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி, வணக்கம்.